Welcome to our channel. M S Dhoni குறித்து பல செய்திகள் ஊடகங்கள் மூலம் விமர்சனங்கள் வந்தாலுமே வந்து இன்னமும் அவர் பயங்கரமாக விளையாடி வரணும்னே சொல்லலாம். காரணம், கடைசி மேட்சுக்கான சூப்பரான இன்னிங்ஸ்னே சொல்லலாம். பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன்கள். ஒரு சூப்பரான சர்ப்ரைஸான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. என்ன அப்படின்னா வந்து கடந்த சில ஆட்டங்களாக வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் முழங்கை காரணமாக, எலும்பு முறிவு காரணமாக வந்து ரொம்ப வந்து தடுமாறி வந்தார். அந்த நிலையில தற்போது வந்து இப்போது விலகியுள்ளார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடரை விட்டு. அதை ஸ்டீபன் பிளமிங் வியாழக்கிழமை அன்று நிரூபணம் செய்துள்ளார். மேலும் இனிவரும் தொடர்களை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் எதிரான மேட்சிலிருந்து இனிமேல் வந்து தோனி தான் தன்னுடைய தலைமை வகிப்பார் அப்படிங்கிற மாதிரி நான் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்திருக்குது. மீண்டும் ஏற்கனவே ஐந்து முறை உலக ஐபிஎல் கோப்பையை வாங்கி கொடுத்தாருங்கிறது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமும் கூட. இந்த சீசனை வாங்குவாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். காரணம் என்னன்னா, ஐந்து போட்டிகளில் வந்து நான்கு போட்டிகளை தோல்வி அடைஞ்சிருக்குது. ஒரே ஒரு போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் எதிராக மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்குது. இனி வரும் தொடர்ச்சியான ஆட்டங்களை நல்ல முறையில் வெளிப்படுத்துமாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.